வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல், அதோடு சேர்ந்து ஒரு சின்னதாக அச்சரகணித பின்னச் சுருக்கல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வினாவை செய்கிறதுக்கு முன்னுக்கு இந்த குறித்த கேள்வியை மட்டும் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்குவோம். ஏன்னா புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். திருத்தி பாருங்கூடா உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிட்டுக் கொள்ளுங்க. அதாவது யூடியூப் வழியில் கேட்கிற மாணவனா, இல்லை zoom class என்னோட படிக்கிற மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா, இல்லை எனது கல்வி நிலையத்தில் கல்வி கற்கின்ற மாணவனான்றதை தெளிவாக பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகம் செய்து மாணவர்களோட கலந்துரையாடி ஒவ்வொரு பாடப்பரப்புலையும் அவர்களுக்கு இருக்கிற ஐடியாவோடு தான் நாங்கள் அந்த பாடப்பரப்புக்குள்ளே போவோம். ஸோ அது மாணவர்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். கொஞ்சம் கலந்துரையாடக்கூடிய, சார் எனக்கு இது விளங்கலை அது விளங்குது அப்படின்னு கேட்குற பிள்ளைகளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான பிரயோசனமாக இருக்கும். பல பொதுவாகவே நான் அந்த அடிப்படையோடு தான் கற்றுக் கொடுப்பேன். ஸோ வகுப்புன்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும். இது பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோ வந்து இதை வந்து மாணவர்கள் கேட்குற சந்தேகங்களை கட் பண்ணி கட் பண்ணி அவர்கள் இந்த குரல் வந்து கேட்காத போல தான் இதை வந்து போட்டிருக்கேன். ரெண்டாக இணைந்து கொள்ளலாம். இணைந்து பார்க்க விரும்புகிறனாலும் ஒரு மாதம் இணைந்து பார்க்கலாம். ஒரு நாளில் இணைந்து பார்த்துட இயலாது. ஒரு மாதம் இணைந்து பாருங்க. வகுப்பு பிடிச்சிருந்தால் கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா சார்கிட்ட சொல்லிவிட்டு சார் எனக்கு இது கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்ட்டு நீங்கள் விலகிட்டு போகக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, நாங்கள் கேள்விக்குள்ளே போவோம்.
வினாயிலக்கம் மூன்று. ஏ பி என்று ரெண்டு பகுதிகளை கொண்டிருக்கு. ஏ பகுதி வந்து ஒரு அச்சர கணித பின்ன சுருக்கல். சில நேரம் சமன்பாடும் பெறலாம், எளிய சமன்பாடு. இது பின்ன சுருக்கல், ஒரு சுருக்குக என்று போட்டுட்டு ஒரு ரெண்டு பின்னம் இருக்குது. என்ன ரெண்டு பேரும் பின்னமாக இருக்கிற நேரம் பகுதி எண் சமன் இல்லை, சமனாக்கோணும். இது கோவை, இது பெரும் அச்சரம், ஒரு அச்சரம். ஸோ நாங்கள் பொமசி எடுக்கணும்னா காரணிப்படுத்தணும். இவரை காரணிப்படுத்த இயலாது, நாங்கள் இவரே தான் காரணி. இவரை ஓர் உறுப்பு கோவை, அதுக்கு காரணி என்ற கதையே இல்லை. அவர் காரணிகளின் பெருக்கமாக தான் இருப்பார். எக்ஸ்ன்றது இருக்கிற காரணிகள் எல்லாமே காண வேண்டியிருக்கும். சரி, கேள்விக்குள்ள போவோம் பிள்ளைகள். மூன்றாவது வினா. அதில் ஏ பகுதி வந்து கேள்வி எழுதுவோம். மூன்றின் கீழ் எக்ஸ் சக ரெண்டு சக சாரி சய ரெண்டின் கீழ் எக்ஸ். இதில் கன புள்ளிகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, எக்ஸ் சக ரெண்டுக்கும் எக்ஸுக்கும் போமாசி எக்ஸ் சக ரெண்டுன்னு நினைக்கிறது, அதுதான் புள்ள.
பொமசி எடுக்கணுமெண்டா அச்சர கணித கோவைகளை காரணிகளின் பெருக்கமாக எழுதணும். இதை காரணிப்படுத்த இயலாது. ஸோ காரணிப்படுத்த இயலாட்டி நாங்கள் ஒரு பிரெக்கெட்டை போட்டு நீதான் உனக்கு காரணி என்று பிரெக்கெட் பண்ணி விடுறோம். இப்போ உதாரணத்துக்கு பதிமூன்றா முதன்மை காரணிகளின் பெருக்கமானதுன்னா பதிமூன்றுக்கு வேற ஒரு காரணியும் இல்லை, முதன்மை காரணி இல்லை. பதிமூன்றா ஓர் பதிமூன்றுன்றது காரணிகளின் பெருக்கம். முதன்மை காரணிகளின் பெருக்கமாக எழுதும் போது பதிமூன்றுக்கு பதிமூன்று மட்டும்தான் முதன்மை எண்கள். அதே மாதிரி தான் இவரை எங்களால் வேறு எந்த விதத்திலையும் காரணிப்படுத்த இயலாது. ஸோ பிராக்கெட் இது ஒரு வெறும் அச்சரம். ஸோ இருக்கிற எல்லா காரணிகளும் வரணும். உயர்வலுவோடு எண்டைக்கு எக்ஸ் வரும், எக்ஸ் இந்த உயர்வலு எக்ஸ், கோவை எக்ஸ் ஆக ரெண்டு வரும், எக்ஸ் ஆக ரெண்டு. ஏன் சார் இதை முன்னுக்கு பின்னுக்கு போடுறீங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. காரணிகளின் பெருக்கமாக எழுதும் போது நம்பர் எண் காரணி குணகம்னு சொல்லுவோமே, எண் காரணி முதலாவதாக வரணும், தனி அச்சரம் ரெண்டு, கோவை மூன்று, அந்த ஒரு ஓர்டர் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இந்த பகுதி எண் இந்த மாதிரி மாற்றி ஒண்டா எழுதிட்டேன். இதில் எக்ஸ்ட்ராவாக எது பெருக்கப்பட்டிருக்கு? இந்த பகுதி எண் இப்படி மாற்றிருக்கேன்னா இது இங்கே இல்லாதது இங்கே யார் இருக்குது? எக்ஸ் பெருக்கி இருக்கு கொண்டிருக்கு. ஸோ இவரை எக்ஸால் பெருக்கினதால தான் எனக்கு இந்த பகுதியை எப்படி மாற்றிருக்கேன். இவரை எக்ஸால் பெருக்கினதால இவரையும் எக்ஸால் பெருக்கணும். மூன்று எக்ஸால் பெருக்கினா மூன்று எக்ஸ். அதே மாதிரி இந்த கோவை எக்ஸ் அண்ட் இருந்த பகுதி எண் எக்ஸ் இன்டு எக்ஸ் சக ரெண்டு மாறி இருக்கு. எக்ஸ் சக ரெண்டு இந்த பகுதி எண்ணை ஸ்டாப்பாக பெருக்கிட்டு அதனால தான் இப்படி மாறிட்டு. ஸோ மேலே இருக்க தொகுதி எண்ணையும் பெருக்கணும். சய ரெண்டு இன்டு எக்ஸ் சய ரெண்டு. அதை விட்டுட்டு பெருக்கியே எழுதாதேங்கோ, அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. சய ரெண்டு இன்டு எக்ஸ் சக ரெண்டு. இப்போ அடைப்பை விட அடைப்பை உடைச்சி என்ன கீழே அப்படியே தான் வரும் பிள்ளைகள். கீழே இருக்கிற பிரேக்கெட் ஒரு நாளும் உடைக்கிறீங்களா அது காரணிகளின் பெருக்கமாக இருக்கிறது எங்களுக்கு நல்லது. ஆனால் மேலே இருக்கிறத வந்து கட்டாயம் அடைப்பை உடைச்சி சுருக்க வேண்டி இருக்கும். இப்போ இந்த அடைப்பை நான் உடைக்கணும், இந்த கோவையை நான் பெருக்கணும். ஆறால என்றால் ரெண்டால மட்டும் பெருக்கினா பிரேக்கெட் ஃபுல்லாக உடைஞ்சிடாது. சய ரெண்டால பெருக்கணும். சய ரெண்டால பெருக்கினா சய ரெண்டு எக்ஸ் சய நாலு அப்படின்னு வரும். சக மூன்றும் சக சய ரெண்டு எக்ஸும் ஒரே இனம் வேற வேற குறி. சேர்க்கும் போது கழிபடும். கீழே இருக்கிற பகுதி அப்படியே தான் வருமாடா, அது அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா ஒரு எக்ஸ் பெரியவற்ற குறி சக ஒரு எக்ஸ் சய நாலு வரும். இதுக்கு பிறகு நாங்கள் இப்படியே இந்த கணக்கு இதோட முடிஞ்சிருது. ஆனாலும் நாங்கள் ஒன்றை செக் பண்ணி பார்க்கணும், எங்களால் இதை இன்னும் காரணிப்படுத்த இயலுமா? உண்மையாக இதை காரணிப்படுத்த இயலாது. சில சந்தர்ப்பத்தில் காரணிப்படுத்தப்பட்டு பொதுவான காரணி வெட்டுப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது சில கணக்குகளை பொறுத்து. இந்த கணக்கு இதோட முடிஞ்சு, அவ்வளோதான். ஏன்னா இதை காரணிப்படுத்த இயலாது, அந்த கோவை அதோட நிற்கும். ரைட், பி பகுதி கேள்வி வந்து ஒரு ஒருங்கமை சமன்பாடு கேள்வி. கவனமாக எடுகோள்களை எடுத்தால் தான் இந்த கேள்வியை நீங்கள் செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த கேள்வி கொஞ்சம் எடுகோள்களில் கொஞ்சம் கூட கவனம் செலுத்தா ஈஸி கணக்கு. எடுகோள் கொஞ்சம் மிஸ் ஆனால் கடும் கஷ்டமான கணக்காக மாறிடும். மூன்று பேனைகளினதும் நாலு கொப்பியினதும் மொத்த விலை ரூபாய் நானூற்றி பத்து. ஒரு தரவு, மூ இது ஒரு தரவு, சமன்பாடு தரப்பு ஒரு ஒரு தரவு. மூன்று பேனைகளினதும் நாலு கொப்பிகளினதும் மொத்த விலை ரூபாய் நானூற்றி பத்து என்றது ஒரு தரவு ஆக இருக்கும். அதே வேளை ரெண்டு கொப்பிகளினதும் ஒரு பேனையினதும் மொத்த பெறுமதி மொத்த விலை ரூபாய் நூற்றி பத்து ஆகும். ஸோ இது ரெண்டாவது தொடர்பு, ரெண்டாவது சமன்பாடு. ரெண்டு தொடர்பு ரெண்டு தெரியா கணியம். ஓகே, நம்மளால் காணிலாம். மூன்று தொடர்பு என்றால் மூன்று தெரியா கணியம், அது உங்களோட ஓயலுக்குள்ளே இல்லை, அது ஏழுக்குள்ளே வருமா ஆகும். பேனை ஒன்றின் விலையை ரூபாய் எக்ஸ் எனவும், இதுதான் நல்லா கவனம் எடுத்துக்கொள்ளணும். எடுகோள்கள் நம்ம பி பகுதிக்கு வந்துட்டோம். எடுகோள்களை ஒன்றுக்கு கீழே ஒன்று எடுக்கிறது மாதிரியும் படிக்கலாம் பிள்ளைகள். நான் உங்களுக்கு சொல்லித்தர்றது என்னட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற ஒரே வழ வழக்கம், நீங்கள் வந்து எடுகோள்களை கிடையாடுங்க. சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமாக தான் இந்த இடத்தை பயன்படுத்திக்கொள்ளுங்க. சமன்பாடை நாங்கள் கீழே எழுதுவோம். பேனை ஒன்றிருந்த விலையை பேனை ஒன்றிருந்த விலையை ரூபாய் எக்ஸ் என்றும் அந்த எடுகோள் அதில் சொல்லப்பட்டது அப்படி எடுக்கிறேன். பென்சில் ஒன்றிருந்த விலையை பேனை ஒன்றின் விலை ரூபாய் எக்ஸ் எனவும், கொப்பி ஒன்றின் விலையை கொப்பி அடுத்தது கொப்பி ஒன்றிருந்த விலையை கொப்பி ஒன்றிருந்த விலையை ரூபாய் வை என்றும் எடுத்துக்கொள்வோம். ரூபாய் வை எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டை உருவாக்க. மேலே இருக்கிற தொடர்பு மூன்று பேனை, ஒரு பேனை எக்ஸ் ரூபாண்டா மூன்று பேனைக்கு அட்சரம் எக்ஸ் ஆர் வச்சோம்னா மூன்று எக்ஸ். அதே மாதிரி நாலு கொப்பி, ஒரு கொப்பி வை ரூபாண்டா நாலு கொப்பிக்கு நாலு வை. அது ரெண்டையும் வாங்குறதுக்கான மொத்த பெறுமதி ரூபா, மொத்தமண்டா ரெண்டையும் கூட்டணும், மொத்த பெறுமதி ரூபா நானூற்றி பத்து. எனக்கு முதலாவது சமன்பாடு கிடைச்சிட்டு. பட் இது இல்லை சமன்பாடு, நான் திரும்ப கீழே எழுதுவோம். மூன்று எக்ஸ் சக நாலு வை சமன் நானூற்றி பத்து, சமன்பாடு ஒன்று. ரைட், ரெண்டாவது தொடர்பை பயன்படுத்துவோம் பிள்ளைகள். ரெண்டு கொப்பி, இதில் தான் கவனம் என்னன்னா, கவனக்குறைவாக நடந்தது என்னன்னா கொப்பி ஃபர்ஸ்ட் எக்ஸு. ஸோ ரெண்டு கொப்பிக்கு ரெண்டு எக்ஸ் என்று போட்டுட்டாங்க, அங்கே தான் பிழை வருது. ரெண்டு கொப்பி, ஒரு கொப்பி வை ரூபா, ஸோ ரெண்டு கொப்பி ரெண்டு வை, ஒரு கொப்பி வை ரூபா, அப்போ ரெண்டு கொப்பிக்கு ரெண்டு வை. ஒரு பேனை, ஒரு பேனை எவ்வளவு அட்சரம் ரீதியாக பேனை, ஒரு பேனை எக்ஸ் ரூபா. அப்போ எக்ஸோட ரெண்டு கொப்பி இந்த விலையையும் ஒரு பேனை இந்த விலையையும் கூட்டினா எனக்கு என்ன வரும்? நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போ ரெண்டு சமன்பாடை உருவாக்க சொன்னியாது, ரெண்டு சமன்பாடை நாங்கள் உருவாக்கிட்டோம். ரெண்டாவது சமன்பாடு. ரைட், இதில் தான் கவனம். இந்த ரெண்டாவது சமன்பாடாக கூடுதலானாக்கள் மிஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அதை நீங்களும் அதை போல விட்டுருக்கலாம், விட்டுருந்தா திருத்திக் கொள்ளுங்க. ரைட், திருந்திக் கொள்ளுங்க. அடுத்ததில் கவனம் எடுத்துக்கொள்ளணுமா? ரைட், அச்சமன்பாடுகளை தீர்த்து ஒரு கொப்பியினதும் விலையையும் ஒரு கொப்பியினதும் ஒரு பேனையினதும் விலையை தனித்தனியே காண்க. சரி, தீர்க்கணும். தீர்க்கணும்னா யாராவது, அதாவது இதுல யாராவது ஒரு ஆள் சமனா இருந்தா தான் அவரை நீக்கி ஒரு தெரியாக்கணியம் இருக்கிற ஒரு சமன்பாடை உருவாக்கலாம். யார் சமன்? எக்ஸ் இங்க மூணு எக்ஸ், இங்க ஒரு எக்ஸ் சமன் இல்லை. ஒய் அங்க நாலு ஒய், இங்க ரெண்டு ஒய் சமன் இல்லை. ரெண்டு பேரையுமே சமனாக்கலாம். எக்ஸை சமனாக்குறதுண்டா மூணு ஒரு எக்ஸை மூணு எக்ஸ் ஆக்கணும், மூன்றால பெருக்கினா சரி. இல்லை ஒய்யை சமனாக்குறதுண்டா நாங்கள் ரெண்டு ஒய்யை ரெண்டால பெருக்கினா நாலு ஒய், ரெண்டும் ஓகே. நீங்கள் எந்த எக்ஸ் ரைட், நீங்கள் எக்ஸையும் சமனாக்கலாம் ஒய்யையும் சமனாக்கலாம்.
வையை சமனாக்க போகிறேன்னா ரெண்டாம் சமன்பாட்டை ரெண்டால் பெருக்கிறேன். எந்த விதத்துலையும் போகலாம் பிள்ளைகள், நான் ரெண்டு விதத்துலையும் செஞ்சு காட்டுறேன்னா ரெண்டாம் சமன்பாட்டை ரெண்டால் பெருக்கிறேன். அவரை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா உறுப்பும் ரெண்டால் பெருக்கப்படணும். ரெண்டு எக்ஸ் வந்து ரெண்டால் பெருக்கினா ரெண்டு எக்ஸ், இது நாலு ஒய், இது ரெண்டால் பெருக்கினா முந்நூற்றி எண்பது. இது ரெண்டாம் மூன்றாம் சமன்பாடு. இப்போ ரெண்டாம் சமன்பாட்டுக்கு பதிலாகத்தான் இந்த மூன்றாம் சமன்பாடு வந்துருச்சு. ஸோ ரெண்டாம் சமன்பாட்டை வச்சு என்ன யோசிக்க மாட்டீங்க. இங்கே ஆர் சமன் வை சமன். ஸோ அந்த சமனான வையை இல்லாமல் ஆக்கணும். என்ன செஞ்சால் இல்லாமல் போகும்? ஒரே குறியுள்ள ஆக்களை இல்லாமல் ஆக்குறதுக்கு கழிக்கணும். அப்போ தான் அவர் இல்லாமல் போவார். ஸோ எது பெரிய சமன்பாடு? முதலாம் சமன்பாடு தான் பெருசு. ஓராம் சமன்பாட்டிலேருந்து மூன்றாம் சமன்பாட்டை கழிக்கப்படும். மூன்று எக்ஸில இருந்து ரெண்டு எக்ஸை கழிச்சா நேராக கழிச்சு போடு, மெனக்கடாத. கவனம், திசைகளோட கழிக்கும் போது தான் கவனம். இது நேர், ரெண்டு பேரும் நேர், அதனால பிரச்சனை இல்லை. மூன்று எக்ஸிலேருந்து ரெண்டு எக்ஸை கழிச்சா ஒரு எக்ஸ், சக நாலு வையிலிருந்து சக நாலு வையை கழிச்சா பூஜ்ஜியம். அதே மாதிரி நானூற்றி பத்துல இருந்து முன்னூற்றி எண்பதை கழிச்சா முப்பது. ஸோ எக்ஸ் சமன் முப்பது. எக்ஸ் முப்பது என்று கண்டுபிடிச்சிட்டோம்டா. இப்போ நாங்கள் வையை காணணும். எக்ஸ் சமன் முப்பது என்ன? சமன்பாடு ஒன்றில் இல்லை ரெண்டில் எதுலேயும் பிரதிடலாம். ரெண்டில் பிரதிடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டில் பிரதி சார் அதை தானே வெட்டிட்டோம், அது சும்மா வெட்டினது, அதுக்கு ஒரு உண்மையாகவே வெட்டிட்டோமா? ரெண்டில் பிரதியிட்டா முப்பதோட ரெண்டு வையை கூட்டினா நூற்றி தொண்ணூறு வரும். முப்பது அங்கால போனா கழிபடும். ஸோ ரெண்டு வை சமன் கழிச்சா நூற்றி அறுபது. வையை காணணும்டா சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால வகுத்தமுண்டா வை சமன் எண்பது. ஆனால் எக்ஸ் சமன் முப்பது வை சமன் எண்பது இல்லை. நாங்கள் எக்ஸ்ன்றது பேனேந்த விலை, ஒரு பேனை முப்பது ரூபா, ஒரு பென்சில் எண்பது ரூபா, பென்சில்னு சொல்கிறேன் கொப்பி, கொப்பி எண்பது ரூபான்னு சொல்லணுமா? ஆகவே பேனை ஒன்றின் விலை ரூபா முப்பதும் கொப்பி ஒன்றின் விலை ரூபா எண்பதும் ஆகும். நியாயம் விட திரும்ப சமர்ப்பிச்சே ஆகும். நாங்கள் மேலே போய் எக்ஸ் ஒய் தானே சார் இங்கே சொல்லியிருக்கோம், அது இல்லை. கட்டாயம் இது சொன்னா தான் அந்த ஒரு மார்க்ஸ் வரும், இல்லைன்னா ஒரு மார்க்ஸ் போச்சு. ஏழு மார்க்ஸில் சமன்பாடு உருவாக்குறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், எக்ஸை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், ஒய்யை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், தீர்வை விடையாக கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஸோ அந்த மார்க்ஸ் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இதில் வந்து மற்ற மாதிரியும் செஞ்சிருக்கலாம் பிள்ளைகள், மற்ற மாதிரியும் செஞ்சு காட்டிடுறேன். என்ன முதலாம் சமன்பாட்டை மாற்றம் செய்கிறது கட்டாயம் அப்படி செய்யணும் இல்லை. நான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் செய்யலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சமன்பாடு ஒன்று, ரைட். அதே மாதிரி எக்ஸ் ஆக ரெண்டு ஒய் சமன் நூற்றி தொண்ணூறு, இது சமன்பாடு ரெண்டு.
ரைட். இப்போ எனக்கு போன முறை யாரை சமப்படுத்தினா எக்ஸை சமப்படுத்தினோம், இந்த முறை வையை சமப்படுத்துறேன்னா என்ன செய்ய போனா ரெண்டாம் சமன்பாட்டை ரெண்டால பெருக்குவேன். இல்லை, வையை தான் போன முறை சமப்படுத்தினாங்க. எக்ஸை சமப்படுத்துறேன்னா ரெண்டாம் சமன்பாட்டை மூன்றால பெருக்குவேன். மூன்றால பெருக்கினா எக்ஸ் வந்து மூன்று எக்ஸ் என்று வரும். இவர் ஆறு எக்ஸ் என்று வருவார். இவர் மூன்றால பெருக்கினா சைபர் இருபத்தேழு ஏழை போட்டு ரெண்டு மிச்சம் அஞ்சு அஞ்சூற்றி எழுபது என்று வருவார் மூன்றாம் சமன்பாடு. இப்போ ரெண்டாம் சமன்பாட்டுக்கு பதிலாக மூன்றாம் சமன்பாடு வந்துடுச்சு. சமனானால் எக்ஸ், இந்த முறை எக்ஸை இல்லாமல் ஆக்குறது கழிப்பம், பெருசுலேருந்து சின்ன கழிப்பம் மாறி எங்கே மூன்றுலேருந்து ரெண்டு ஒன்றை கழிப்போம். கவனமடா, கழிக்கும் போது அதை அப்படி ஒரு மெயின்டைன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சுகம். மூன்று எக்ஸிலேருந்து மூன்று எக்ஸ் போனால் பூஜ்ஜியம். சக ஆறு வையிலே ஆறு வை ஆறு எக்ஸ்ன்னு போட்டுட்டேன். சக ஆறு வையிலேருந்து சக நாலு வை போனால் ரெண்டு வை, ரெண்டு வை சமன் அஞ்சூற்றி எழுபதுலேருந்து நூற்றி பத்து போனால் நூற்றி அறுபது. ஸோ வையை காணலாம். வை வந்து எங்களுக்கு வரும் எண்பது. வை எண்பதுண்டா இனி வை சமன் எக்ஸ் எண்பது என சமன்பாடு ரெண்டில் பிரதியிட, ரெண்டு தான் சுவம். வை சமன் எண்பது என சமன்பாடு ரெண்டில் பிரதியிட எக்ஸோட ரெண்டு வை ரெண்டு தர எண்பது சமன் நூற்றி எண் தொண்ணூறு. ரெண்டு வை என்றது நூ ரெண்டு எண்பதுன்றது நூற்றி அறுபது. நூற்றி அறுபது அங்கால போய் கழிவிட்டா எக்ஸ் சமன் முப்பது. ஆகவே விட வந்து கட்டாயம் சமர்ப்பிக்கணும். இதுக்கு உங்களுக்கு புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். சின்ன விஷயம், அது உங்களுக்கு புள்ளி திட்டம் விளங்கியிருக்கும். சமன்பாடு முதல்ல சுருக்குதல். சமன்பாடுன்றது என்ன? பின்ன சுருக்கல். பகுதி எண்ணை சமப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி தொகுதி எண்களை மாற்றி போடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை சுருக்கி இந்த விடைக்கான கொண்டு வந்து செய்க வழியோட முடிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தம் மூன்று மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. உண்மையாக சொன்னால் இதுக்குள்ளேயே ரெண்டு மார்க்ஸ் வந்து இதுக்கு ஒரு மார்க்ஸ் வரும், அப்படி தான் வந்திருக்கு. ரைட். அடுத்தது சமன்பாடுகளை ஒவ்வொன்று சமன்பாடையும் உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு மார்க்ஸ். அதில் முதலாவது யாரோ ஒரு ஆளை சமனாக்குறதுக்கு ஒரு சமன்பாடை மாற்றுவீங்க தானே. இப்போ நீங்கள் இதில் ரெண்டால பெருக்கி இருந்தாலும் சரி, மூன்றால பெருக்கி இருந்தாலும் சரி, இந்த சமன்பாடு வந்திருந்தாலும் சரி, இந்த சமன்பாடு வந்திருந்தாலும் சரி, ஒரு மார்க்ஸ் வந்து அதை தீர்த்தெடுக்கிறதோட சேர்த்து அவருக்கு ரெண்டு மார்க்ஸ், பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், தீர்த்தெடுக்கிறதோட சேர்த்து அதுக்கு ரெண்டு மார்க்ஸ், அதுக்கு பிறகு விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி தான் அந்த அந்த செய்கவழிக்கும் அதே தான் வரப்போகுது பிள்ளைகள். நீங்கள் சமன்பாடாக மாற்றம் செஞ்சு தீர்த்தெடுக்கிறதுக்கு வைய காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், பிரதியிட்டு பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், தீர்வெடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ், கடைசியாக தீர்வை வந்து விடையாக கொடுக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஒருங்கமை சமன்பாடு தொடர்பான இந்த கேள்விக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத எனக்கு பதிவிடுங்க.